ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மா பலா வாழைய முக்கனிகள்னு சொல்லுவா. ஆனால் இது எல்லாத்துக்கும் இல்லாத சிறப்பு எலுமிச்சம்பழத்துக்கு இருக்குது. நம்ம முன்னோர்கள் இந்த எலுமிச்சம்பழத்தை தேவக்கனின்னு சொல்லுவா. நல்ல காரியமாக நாம் யாரையாவது பார்க்க போனால் ஒரு எலுமிச்சம்பழத்தை கையில் எடுத்துகிட்டு போகணும். நல்ல விஷயங்களை ஈர்க்கிற சக்தி எலுமிச்சம்பழத்துக்கு இருக்கிறதுனால நாம் போகிற காரியம் நிச்சயமாக வெற்றி அடையும். அம்பாளுக்கு பூஜை பண்ணுறச்சே எலுமிச்சம்பழத்தை மாலையாக சாத்துவா. அந்த மாதிரி அம்பாளுக்கு எலுமிச்சம்பழ மாலை சாத்தி வழிபட்டா ரொம்ப நாளாக தடைப்பட்டுன்னு இருக்கிற வேலை நிச்சயமாக கைகூடும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. எலுமிச்சம்பழத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. நல்ல காரியத்துக்கு போகிறச்சையோ இல்லை வேலை கிடைக்கணும்னு இன்டர்வியூக்கு போகிறச்சையோ 3 எலுமிச்சம்பழம் வாங்கி அம்மன் கோவிலில் திரிசூலத்தில் சொருகிட்டு போனால் போன காரியம் நிச்சயம் வெற்றி அடையும். வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருந்தால் அந்த வீட்டில் இருக்கிற வாளுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகும். வீட்டுக்குள்ளே எப்போ பாரு ஒருத்தரோட ஒருத்தர் மனஸ்தாபம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த வீட்டில் பணம் வீணாக விரயமாகும். அந்த மாதிரி சூழ்நிலையில் 3 எலுமிச்சம்பழத்தை ரெண்டு ரெண்டாக வெட்டி குங்குமம் தடவி நம்ம வீட்டில் நிறைய இடங்களில் வைக்கணும். அப்படி வச்ச பழம் கருப்பாக ஆயிடுத்துன்னா அதை தூக்கி எறிஞ்சிட்டு வேறு எலுமிச்சம்பழம் வைக்கணும். இப்படி செஞ்சால் வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகள் வெளியேறிடும். கோவில்களுக்கு சிலர் எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போய் பாதத்தில் வச்சு தர சொல்லி கேட்பா. சாமி பாதத்தில் வச்சுட்டு அதை பிரசாதமாக கோவிலில் கொடுப்பா. இந்த மாதிரி கோவிலில் கொடுக்குற எலுமிச்சம்பழத்தை நாம் சாப்பிட பயன்படுத்தலாமான்னு நிறைய பேர் கேட்பா. பிரசாதமாக வாங்கின பழத்தை சிலர் வண்டியில் வைப்பா. 2க்கு மேலே எலுமிச்சம்பழம் கிடைச்சா அதை நாம் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். தேன் சர்க்கரை மட்டும் சேர்த்து சாப்பிடணும். அதில் உப்பு சேர்க்கக்கூடாது. ஸ்ரீ mahaperiyava திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.